அசையும் சொத்தாக இருந்தாலும் அது அசையாத சொத்தாக இருந்தாலும் இந்த உடம்பு அசைகிற வரைக்கும் தான் அந்த சொத்து உங்களுக்கே ஒழிய மித்தபடி ஒன்றும் கிடையாது. நல்லா இருக்கியா அப்படின்றாங்க. நல்லா இருக்கேன் அப்படின்னா அவன் நல்லாலாம் போயிடுவான். இப்போ எப்படி நல்லா இருக்கான் தெரியலையே, என்னன்னு தெரியல. ரெண்டு எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சு பாண்டி கோயிலில் வேண்டி குங்குமத்தை ஊற்றி வீட்டுக்கு நேரம் உருட்டி விட்டு போயிடுவான். குடும்பமே ரத்தங்கைக்கு வாசலில் கிடப்போம். புதிய தொழில்நுட்பங்கள் இந்த தலைமுறைக்கு வரமா சாவமான்ற அந்த தலைப்பில் பேச வந்திருக்கிற அருமையான பேச்சாளர்கள். வரம்தான் அது வந்த பின்னாடி எவ்வளோ மகிழ்ச்சி பார்த்தீங்களா? இந்தா வந்துட்டேன் பொண்ணுல, இந்தா வந்துட்டேன் வேகமாக 100, இந்தா வந்துட்டேன் டப்புன்னு போது மேலே போயிட்டேன். நீங்கள் நினைக்கலாம் பொங்கல் அதுமா மொதல் ஜோக்கு எதை சொல்கிறேன் பார்த்தீங்களா? இப்படி சொல்லி ஆரம்பித்தா நான் அன்னைக்கு தான் இதை போட்டு சாமியை கூப்பிட்டு டிவியை போடுவேன், டப்புன்னு போது மேலே போயிட்டானா. சில விஷயத்தை சொல்லித்தான் ஆகணும். ஒரு இடத்துல 65 ஜோக்கு சொன்னேன், கிருன்னு உட்காந்தார். பிரமிச்சு போய் ஏன் முன்னுக்கே உட்காந்து ஏன் யூடியூப்பே பார்த்துக்கிட்டே இருக்கார். ஏன்னா இதில் நல்லா இருக்கு ஜோக்கு, இது இதெல்லாம் இதெல்லாம் சொல்லுங்கண்ணே அப்படின்றார். அதை அமர்த்தியா முதல்ல இருங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கல, இது இந்த விட்டுட்டீங்க, கிளி ஜோக்கை விட்டுட்டீங்க பாருங்க. இங்கே வெள்ளந்தியான முகங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு. ஆனால் என்னென்னா எனக்கு முன்னுக்கு ஆள் இல்லாமல் எல்லாம் சைடில் இருக்குங்க. அதான் ஒரு அதிர்ச்சி. அதனால் நாங்கள் ஒரு சைடிஷ் சாப்பிட்ட மாதிரி இப்படி சைடில் சைடில் பார்த்து டிவி பார்க்குற ஆள் என்ன என்ன நினைப்பாங்க, இவர் கொஞ்சம் மாறுகண்ணு போலங்க, சைடில் தான் பார்த்து பார்த்து பேசுவார் போல், நேரே பார்க்க மாட்டான்னு சொல்லி என்னையும் நாளைக்கு ஃபோன் பண்ணுவாங்க நிறையா. எனக்கு அரவிந்த் ஆஸ்பத்திரிக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க சார், ஏன் நேர்லேயே பார்த்து பேச மாட்டேங்கிறீங்க? அவருக்கு என்ன தெரியும் சைடில் தான் ஆள் இருந்தாங்கன்றது தெரியாது. அதே போல் நல்ல பேச்சாளர்கள் இந்த மேடையை அலங்கரிச்சிருக்காங்க. நல்ல முழுமையாக அனுபவிச்சுட்டு போங்க. இப்படி ஒரு மேடை, இப்படி ஒரு இடம், ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாக இருக்கும். சார் ஒரு மணி நேரம் சந்தோஷம்னா நீங்கள் ஒரு மணி நேரம் தூங்கு சந்தோஷம். ஒரு நாள் முழுவதும் சந்தோஷமாக இருக்குன்னா சுற்றுலா போங்க அப்படின்றாங்க. ஆனால் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா சிரித்து கொண்டிருங்கள் அப்படின்னு சொல்லி மருத்துவர் சொல்கிறார். இது பெரிய விஷயம். நான் பெரிய அதிபதி, எனக்கு எல்லாமே மிகப்பெரிய கோடீஸ்வரர்லாம் சந்தோஷமாக இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அசையும் சொத்தாக இருந்தாலும் அது அசையாத சொத்தாக இருந்தாலும் இந்த உடம்பு அசைகிற வரைக்கும் தான் அந்த சொத்து உங்களுக்கே ஒழிய மித்தபடி ஒன்றும் கிடையாது. அதனால் இருக்கிற நாளை இனிமையாக கழிப்பதற்கு இந்த சார்லஸ் திருப்பத்துரான் ஐயா போன்றவர்கள் மகிழ்ச்சியிலே பெரிய பெரிய மகிழ்ச்சி அடுத்தவர் முகத்தில் சந்தோஷத்தை பார்த்து. எங்கள் மதுரையில் எங்கள் கிராம நாள்லாம் திருமங்கலம் அப்படிலாம் பார்க்க முடியாது. நல்லா இருக்கியா அப்படின்றாங்க. நல்லா இருக்கேன் அப்படின்னா அவன் நல்லாலாம் போயிடுவான். இப்போ எப்படி நல்லா இருக்கான் தெரியலையே, என்னன்னு தெரியல. ரெண்டு எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சு பாண்டி கோயிலில் வேண்டி குங்குமத்தை ஊற்றி வீட்டுக்கு நேரம் உருட்டி விட்டு போயிடுவான். குடும்பமே ரத்தங்கைக்கு வாசலில் கிடப்போம். நல்லா இருக்கேன்னு சொன்னதுக்கு 4 எலுமிச்சம்பழத்தை உருட்டி விட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் இந்த சிரிச்ச முகத்தை பார்க்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழர் திருநாளில் முக்கியமானது மாட்டுப் பொங்கல்.
என்ன காரணம்? சிலர் சொல்கிறாங்க, நீங்கள் மாடை வந்து கொடுமைப்படுத்துறீங்க. பார்த்தீங்களா? மாட்டை பிடிப்பது வேணால் ஆண்களாக இருக்கலாம். மறுநாள் காலையில் 7 மணிக்கு அந்த மாட்டுக்கு சாப்பாடு கொடுத்து இறை கொடுத்து அந்த மாட்டை கூட்டுட்டு போகிறது ஒரு பெண்ணாக தான் இருக்கும். மாட்டை வளர்ப்பது பெண்ணாகத்தான் இருக்கும். மாட்டை நம்ம கொடுமைப்படுத்து, அன்புக்கு அடிபணி. 4 வயசு குழந்தை அந்த மாட்டை கூட்டு போய் குளிப்பாட்டை கொண்டு போகும். அந்த அளவுக்கு மாடை கொடுமைப்படுத்தாமல் அன்பு செய்கிற முதல் நாள் சூரியனுக்கு நன்றி சொல்ல நாளும், இரண்டாவது நம்மளுடைய விவசாயத்துக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அந்த ஆடு மாடுகளுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு நாளாக தான் மாட்டுக்கே ஒரு நன்றி சொல்கிற நாள் உலகத்தில் வேறு எவனும் வச்சல, தமிழனுக்கு மட்டும் உள்ள அழகான விஷயம் அப்படின்னு சொல்லி, இப்போ காலகட்டத்துக்கு இந்த கைபேசி இல்லாமல் ஒரு மனுஷன் இயங்க முடியாது, டிவி இல்லாமல் இருக்க முடியாது. அப்படி சூழலில் இன்றைக்கு இந்த தொழில்நுட்பம் சொல்லக்கூடிய அந்த புதிய நவீன கருவிகள் வந்தது நம்மளுக்கு வரமா சாவமா? புதிய தொழில்நுட்பங்கள் இந்த தலைமுறைக்கு வரமா சாவமா என்ற அந்த தலைப்பில் பேச வந்திருக்கிற அருமையான பேச்சாளர்கள். வரம்தான், அது வந்த பின்னாடி எவ்வளோ மகிழ்ச்சி பார்த்தீங்களா? இந்தா வந்துட்டேன் பொண்ணுல, இந்தா வந்துட்டேன் வேகமாக 100, இந்தா வந்துட்டேன் டப்புன்னு போது மேலே போயிட்டேன். நீங்கள் நினைக்கலாம் பொங்கல் அதுமா மொதல் ஜோக்கு எதை சொல்கிறேன் பார்த்தீங்களா? இப்படி சொல்லி ஆரம்பித்தா நான் அன்னைக்கு தான் இதை போட்டு சாமியை கூப்பிட்டு டிவியை போடுவேன், டப்புன்னு போது மேலே போயிட்டானா. சில விஷயத்தை சொல்லித்தான் ஆகணும். ஆக அது எங்களுக்கு வரம்தான், நாங்கள் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறோம் என்று பேசுறதுக்கு அவங்க கோயமுத்தூர் கொங்கு மண்டலத்து பேச்சு ஒரு அழகாக இருக்கும். 4 வயசு 5 வயசு குழந்தை கூட மரியாதையாக சொல்கிறது, தாயி, என் செல்லம், என் அம்மா அப்படின்னு சொல்லி சின்ன குழந்தைய கூட சாமி அப்படிலாம் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் 85 வயசுக்கார கூட தூக்கி போட்டு சங்கில் மீச்சுன்னு வச்சுக்க, உன் டப்பா டான்ஸ் ஆடி போயிடும், ஈரக்குளம் அந்து போயிடும் அப்படின்வாங்க. ஏன்னா ஈரக்குளம்னா ரப்பரில் கட்டி விட்டுருக்க அந்து உரக்கு. இப்படி நம்ம பார்த்துருப்போம். அங்கே தாயின்னு சொல்கிற ஒரு பக்குவம் நிறைந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க. நிரம்ப பாட்டு மன்றங்கள், பட்டி மன்றங்கள், முடிஞ்சால் ரசிகர் மன்றங்களை கூட பேசிட்டு போவாங்க. எங்கேயாவது வாழைத்தார் கட்டினா கூட 10 நிமிஷம் அந்த இடத்துல நின்று ஒரு ஏதாவது பேசிட்டு போனாதான் எங்களுக்கும் ஒரு அன்னைக்கு மன நிம்மதியாக இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பாக பேசக்கூடிய கொங்கு மண்டலத்துக்கு வந்திருக்கக்கூடிய கோவை சத்யா அவர்களுக்கு ஒரு பாராட்டு சொல்லிடுங்க. சிலர் தான் பட்டிமன்றம் பார்க்க ஆர்வத்தில் இருக்கீங்க, சிலர் சந்தேகத்தோடயே பார்க்குறீங்க. இவன் என்ன பெரிய குளத்தில் பேரிச்சம்பழம் விற்கிற ஆள் மாதிரி இருக்காங்க, இவங்க பேசி நம்ம கேட்க வாண்டு நீங்கள் சந்தேகப்படாங்க. ஒருவேளை அந்த சந்தேகம் உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா கொரோனா காலத்தில் சில வியாபாரங்கள் பார்க்கத்தான் செஞ்சோம், என்ன செய்ய சொல்கிறீங்க? அதனால் அப்படி நம்பாதீங்க, அருமையாக உட்காந்து கேளுங்க. சிரிக்கிற மாதிரி ஒரு அரிய விஷயம் எதுவுமே இல்லை சார். பார்த்தீங்களா? சிரிக்கும்போது மட்டும் இந்த உடம்புல உள்ள 6 லட்சம் நரம்பு வேலை செய்தான். அங்கே ஒரு அம்மா பெரிய டாக்டரு உனக்கு எல்லாம் தெரியுமா? வந்தால் ஜோக்கை சொல்லிட்டு பேசாமல் போடா. 6 லட்சம் நரம்பு 7 பேர் உட்காந்து என்ன நானாக்கும் கால் குளிட்டு அங்கே பேட்டரி தீர்ந்து போயிடும். எனக்கு ஒரு நரம்பு அந்த உனக்கு ஒரு வாரம் படுத்து கிடந்தேன். இப்போ 6 லட்சம் நரம்பு ஆத்தாடி எந்த நண்டி போய் அப்படி சொன்னதை சொல்கிறேன். எதுவும் உங்கள்கிட்ட பேசவும் பயமாக இருக்கு. எதிர்ப்பு கேள்வி திடீர் திடீர்னு வருது. ஆமாம், அந்த அளவுக்கு அவங்க சத்யாவுக்கு பக்கபலமாக சிறப்பாக பேசுறதுக்கு. ஏன்னா இந்த பக்கம் வராத பேச்சால் தான் வந்திருக்காங்க. அவங்க பேராவூரணி சொந்த ஊர், பேர் கூட பாருங்கள், பேராவூரணி கொங்கு மண்டலம் அப்படி சுவையாக. இந்த காளையார் கோயில் இந்த புண்ணிய பூமிக்கு பல்வேறு மாவட்டத்துங்களும் பேச்சாளர் வந்திருக்காங்க. அதெல்லாம் உட்காந்து ஒரே இடத்த கேட்டு சுவைக்க போகிறோம். அதான் முக்கியம். தமிழுக்காக போராடின இயக்கங்கள்லேருந்து அவங்கெல்லாம் எல்லாம் பேசுனாங்க, அழகாக இருந்தது. அந்த வகையில் பேராவூர்லேருந்து நிரம்ப நகைச்சுவை சார்ந்த நிகழ்வுகள்லாம் கலந்துக்கிட்டு வெற்றி கோப்பை வாங்கியிருக்காங்க. பாராட்டை பெற்றிருக்கக்கூடிய பேராவூரணி சேர்ந்த பட்டிமன்றம் பாட்டுமன்ற புகழ் நீலவேணி அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அவர்கள் அந்த பிள்ளை இருக்கும்போது நீங்கள் பேனெல்லாம் வச்சுறாங்க. நான் முதல் சொன்னேன், வச்சாலும் ஒன்றில் சுத்த விடுங்க பேனை, கிறுக்கு கிறுக்குன்னா தான் நாங்கள் வாட்டுக்கு உட்காந்துருமில்ல. 4-5 வச்சிங்கன்னா அந்த பிள்ளைய சுற்றும் மேடையில் அந்த அளவுக்கு. அதனால் ஒரு தடவை வெயிட்டை தூக்கி மடியில் வச்சு 5 கிலோ படிக்கல மடியில் வச்சு உட்கார மாட்டோம். வேறு என்ன செய்ய, அப்படிலாம் இருக்கும். அதனால் நல்லா பேசுவாங்க. நல்ல நாங்கள் இப்போ வரைக்கும் பார்த்த வரைக்கும் நாங்கள் எதுவும் நகைச்சுவையாக ஒன்றும் இன்னும் பேசவே இல்லை. அங்கே ஒரு ஆள் பேசிட்டாலும் அதையும் சொல்லுவீங்க, என்னத்தை எல்லாத்தையும் நாங்களே சொல்ல வேண்டியது. ஆனாலும் நீங்கள் நிறையா ஊர்களில் போகணுன்னா எப்படா வேகமாக முடிப்போம்னு தோணும். இங்கே ஆரம்பிக்கிறக்கே மனசு இல்லை. அந்த அளவுக்கு அழகாக ரசிக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. உங்களாம் பார்க்கும் எனக்கே பொறாமையாக இருக்குது. ஒரு இடத்துல 65 ஜோக்கு சொன்னேன், கிருன்னு உட்காந்தார். பிரமிச்சு போய் ஏன் முன்னுக்கே உட்காந்து ஏன் யூடியூப்பே பார்த்துக்கிட்டே இருக்கார். ஏன்னா இதில் நல்லா இருக்கு ஜோக்கு, இது இதெல்லாம் சொல்லுங்கண்ணே அப்படின்றார். அதை அமர்த்தியா முதல்ல இருங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கல, இது இந்த விட்டுட்டீங்க, கிளி ஜோக்கை விட்டுட்டீங்க பாருங்க. நான் ஒன்று ஒன்றுக்கு அவர் பதில் சொல்ல முடியுமா? அது மாதிரி பிரமிப்பு உண்டு பண்ற ரசிகர் இருப்பாங்க. இதான் வேணும். நேற்று நடந்தது செல்ஃப் எடுக்கிறேன் அப்படின்னா திரும்பி பார்க்குறேன் என் செருப்பை காணோம். கடைசியில் செருப்பு எடுக்க வந்தது அப்படி ஆயிடுச்சு. கல்யாண மண்டபத்தில் பார்த்தீங்களா, அதுக்குன்னு ஒரு கோஷ்டி இருப்பாங்க. டாட்டா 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 அருமையான செருப்புங்க, 1500 ரூபா போச்சு. அப்புறம் என்ன செஞ்சீங்க? அப்புறம் நான் என் செருப்பு தான் போட்டு வந்தேன். அவன் இன்னொன்று பார்த்து வச்சிருக்கான் சார் அடிச்சுட்டு போறதுக்கு, அதுக்கு வகுத்துருச்சு. இங்கேருந்து கேட்குறேன் எப்படியா ஜோடி போகிறதா, ரெண்டு வலதுகாலாக போச்சுனே, இருட்டில் அடித்தது. இப்படி ஆட்களுக்கு மத்தியில் எல்லாத்தையும் மறந்து எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு நீங்கள் வீட்டுக்கு போகும்போது ஒரு முழு மன திருப்தியோடு போவீங்க. ஏன்னா பிறக்கும்போது பனிக்கூட உடையுது அம்மாவுக்கு, இறக்கும்போது என்ன உடையுது, மண் கூட உடையுது. இருக்கும்போதாவது யார் மனசும் உடையாமல் பார்த்துக்கிறோம்னு சொல்லி அவர் சொன்னார். சார்ல சாரும் நம்ம கட்சியில் உள்ளவங்க ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா கட்சிக்காரும் ஒரே மேடல் பார்க்குறது இதான் வேணும் என்று சொல்லி அவங்கெல்லாம்.